தேனியில் தனியார் தடகள அகாடமி சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் தமிழகம் முழுவதும் சுமார் 400க்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை தட்டி சென்றனர். தேனியில் தனியார் தடகள அகாடமி சார்பில் விளையாட்டு வீரர்களுக்கான மாநில அளவிலான தடகள போட்டி நடைபெற்றது. தேனி மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் தேனி, திண்டுக்கல், மதுரை, கன்னியாகுமரி, பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 400க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் பல்வேறு அணிகளாக கலந்து கொண்டு இப்போட்டியில் பங்கேற்றனர். 12, 14, 15 மற்றும் 19 ஆகிய வயதுக்கு ஏற்ப பிரிவுகள் பிரிக்கப்பட்டு 100 மீட்டர், 200 மீட்டர், 400 மீட்டர் மற்றும் 800 மீட்டர் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், தட்டு எறிதல் மற்றும் தொடர் ஓட்டப்பந்தயம் என பல்வேறு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. தனியார் தடகள அகாடமி சார்பில் நடைபெற்ற இந்த போட்டியில் தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த யுஎஸ்ஏ அத்லெட்டிக் அகாடமி அணி 248 புள்ளிகளை பெற்று முதல் இடத்திற்கான சுழற்கோப்பையை வென்றது. பரமக்குடி அசுகரன் அணி 167 புள்ளிகளை பெற்று இரண்டாம் இடத்திற்கான சுழற்கோப்பையை வென்றது. இந்த விளையாட்டுப் போட்டியில் தேனி மாவட்ட விளையாட்டு அலுவலர், மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மற்றும் தனியார் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கோப்பைகளை வழங்கினார்.
அலுவலர் திரு டாக்டர் சி குபேந்திரன் அவர்களை யுஎஸ்ஏ கிளப் தடகள அகாடமி சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 4 x 100 தொடர் ஓட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்ற யுஎஸ்ஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் அணிக்கு தற்பொழுது சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பிக்க இருக்கிறார்கள். 7 SACWC 4 அவர்களுக்கு பதக்கங்கள் சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்குமாறு தேனி மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வெள்ளி பதக்கம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு அசுகரன் பரமக்குடி அணியினர் அவர்களுக்கு வெண்கல பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அடுத்த அண்டர் 19 பிரிவில்.